Welcome to my channel. இன்றைக்கி டேப்பை பற்றி சின்ன இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சு ஷேர் பண்ணுறேன். இந்த போல்டு லெட்டரில் கொடுக்குறது இன்ச்சஸ்ஸு, சென்டிமீட்டருங்கிறது சின்ன லெட்டர்ஸில் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. சிஎம்ங்கிறது சென்டிமீட்டரு, இன்ச்சஸ் வந்து கொஞ்சம் போல்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இன்ச்சஸை எதுக்கு யூஸ் பண்ணோன்னா பாடி மெஷர்மெண்ட்டுக்கும் பேட்டர்ன் மேக் பண்ணுறதுக்கும், சென்டிமீட்டரில் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா கிளாத் மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு டேப்பில் பார்த்திங்கன்னா இன்ச்சஸ் வந்து 60 இருக்கும். ஓகேவா? 60 இன்ச்சஸ் சேர்ந்தது தான் ஒரு டேப்பில் 60 இன்ச்சஸ் இருக்கும். சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 1.5 மீட்டரில் இருக்கும். சரிங்களா? இப்போ 1 மீட்டர் அப்படிங்கிறது 100 சென்டிமீட்டர். இப்போ 40 இன்ச்சு தான் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இது 40 இன்ச்சு இன்ட்டு 100 சென்டிமீட்டர் எது கொடுத்துருக்கேன்னா, இப்போ ஃப்ராகில் நம்ம இன்ச்சஸில் இருக்கும், அதை நம்ம மீட்டராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு இது 40ஆல் டிவைட் பண்ணுவோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்பில் எப்படி நம்ம ரீட் பண்ணணும்னு பாருங்கள். இப்போ 1 இன்ச் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டி கோடு இருக்குது, அடுத்து பக்கத்தில் கொஞ்சம் பெரிய கோடு, இதுதான் கால் இன்ச்சு. சரிங்களா? அந்த கால் இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒரு குட்டி கோடுக்கு அப்புறம் அடுத்து கொஞ்சம் போல்டாக கொடுத்துருப்பாங்க, அது அரை இன்ச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கோடு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய கோடு கொடுத்துருப்பாங்க, இது முக்கால் இன்ச்சு, அடுத்து 2 இன்ச்சு. இதை தான் நான் இங்கே உங்களுக்கு வந்து லைன் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். 0, அடுத்து நமக்கு ஒரு சின்ன லைனு, அடுத்து கால் இன்ச்சு. சரிங்களா? கொஞ்சம் பெருசாக இருக்கும். அடுத்து ஒரு குட்டி கோடு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லாங்காக போல்டாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், இந்த போல்டாக கொடுத்துருக்காங்களா, இதுதான் அரை இன்ச்சு. அடுத்து ஒரு குட்டி கோடு, அடுத்து வந்து ஒரு லாங்காக போட்டிருப்பாங்க, அது முக்கால் இன்ச்சு, அடுத்து 1 இன்ச்சு. இப்படி தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட் இருக்கும். 8 லைன். இப்போ 2.5 இன்ச்சுனா 2க்கு அப்புறம் அந்த அரை இன்ச்சு போல்டாக இருக்குது பார்த்தீங்களா, கால் அரை, ரெண்டே கால்னா 2.25னா 2 இன்ச்சு வச்சுட்டு ஒரு கோடுக்கு அடுத்த கோடு இந்த பாருங்கள், இதுதான் 2.25, அடுத்து இது வந்து 2.50, அடுத்து 3 2.75, அடுத்து 3 இன்ச். இந்த மாதிரி ரீட் பண்ணணும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டேப்பில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.